வந்து இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம்? கிறிஸ்மஸ் மார்க்கெட் ப்ருசல்ஸ் வந்துட்டோம். வாங்க, அப்படியே வாக் பண்ணிட்டு பேசுவோம். இது வந்து ஃபுல்லாக இந்த வருஷம் வந்து நான் வந்து இங்கே வந்திருக்கேன். யூரோப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அது ஃப்ளவர் பாரு. சொல்லுங்க, என்ன சொல்ல வரீங்க? நெலி வாங்கிட்டாங்க. வந்து இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம்? கிறிஸ்மஸ் மார்க்கெட் ப்ருசல்ஸ் வந்துட்டோம். வாங்க, அப்படியே வாக் பண்ணிட்டு பேசுவோம். ஸோ இது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். உங்க பேர் என்னடி? கௌசி. அது வந்து பிரியோ. அவன் வந்து ஹிந்தி கேர்ள். அவளுக்கு வந்து தமிழ் அவ்வளோவா தெரியாது. ஸோ இங்கிலீஷ் மட்டும் தான் அவளுக்கு தெரியும். இது வந்து ரம்யா. இப்போ இன்னைக்கு தான், இன்னைக்கு தானே, நேற்று தான் லேண்ட் ஆனாங்க. ஸோ நம்ம அப்படியே இங்கே ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டே போகலாம்.
நார்வேயோட கிறிஸ்மஸ் மார்க்கெட்டை விட எனக்கு பிருசல்ஸோட கிறிஸ்மஸ் மார்க்கெட் பிடிக்கும். Because நார்வேல ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஆனால் வந்து பிருசல்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீளமாக இருக்கும். கிட்டத்தட்ட 800 மீட்டர்ஸ் கிட்ட கிறிஸ்மஸ் மார்க்கெட் மட்டுமே போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஜெயிண்ட் வீல்லாம் சேர்த்தா அது ஒரு 1.5 கிலோமீட்டர் வரும். ஆக்சுவலி வந்து பெர்கனோட கம்பேர் பண்ணும்போது, நார்வேயோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் எல்லாமே சீப்பாக இருக்க மாதிரி எனக்கு தெரியுது.
ஃபீல் பண்ணுறீங்க கௌசி? ஹாப்பியாக இருக்கீங்களா? நான் வந்தனால ஹாப்பியாக இருக்கீங்களா, இல்லை கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுக்காக ஹாப்பியாக இருக்கீங்களா கௌசி? நான் வந்தனாலயா அப்படின்னு சொல்லிடுவா அப்படியே. ஏன் அதுங்க ரெண்டுத்தையும் புடி கௌசி, புதுசு வேற ஓடிட்டே இருக்குங்க அங்க முன்னாடி போகுது. ஹலோ. ஆக்சுவலி அங்கே இருக்கிறது வந்து ஒரு பார் மாதிரி. ஸோ நம்ம அங்கே போய் ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கலாம். அங்கே எல்லா கைண்ட் ஆஃப், உங்களுக்கே தெரியும் பெல்ஜியம்னாலே பியர் தான் ஃபேமஸ். ஸோ அங்கே எல்லா கைண்ட் ஆஃப் பியர்ஸும் கிடைக்கும். அதே மாதிரி எல்லா கைண்ட் ஆஃப் ஆல்கஹாலும் கிடைக்கும். நார்வே மாதிரி கிடையாது கண்டிப்பாக. இது வந்து ஆக்சுவலி நவம்பர் 28 தொடங்கி டிசம்பர் எண்டு, நியூ இயர் முடிகிற வரைக்குமே இங்கே இருக்கும். ஸோ உள்ளார போயிட்டு போகலாமா? சும்மா போய் பார்த்துட்டு போகலாம். எந்த side? They have all kind of this.
இது வந்து நடுவில் நல்ல ஒரு பார் மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. அங்கே உள்ளார போய் நம்ம என்ன ட்ரிங்க்ஸ் வேணால் வந்து குடிச்சிக்கலாம். ஸோ அது வந்து இங்கே ரொம்ப ஸ்பெஷல்.
ப்ருசல்ஸ் வந்து எனக்கு வந்து ஒரு தாய் வீடு மாதிரி. இப்போ வந்து நார்வே வந்து எனக்கு வந்து ஒரு மாமியார் வீடு மாதிரி ஆயிடுச்சு. In a good way, not in a bad way. இங்கே ரொம்ப நல்லா இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம், ஜாலியாக இருக்கும். So it's our Brussels Christmas market. So Kousi எனக்கு ஏதாச்சும் வந்து கிஃப்ட் பண்ணுவான்னு நினைக்கிறேன். அவள் பர்த்டேக்கு நான் எதுவும் கிஃப்ட் பண்ணல, அதனால அவள் எனக்கு ஏதாச்சும் கிஃப்ட் பண்ணுவா I think.
கௌசி, எனக்கு என்ன வாங்கி தர?
வாங்கி தரேன்டி.
என்ன வாங்கி தர?
என்ன வேணும்?
நீ தான் வேணும். கல்யாணம் பண்ணிக்கிறியா? மாதிரி யூரோப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அது கிறிஸ்மஸ் பீரியடில் வந்தால் மட்டும் தான் உங்களால் என்ஜாய் பண்ண முடியும். ஸோ நாங்கள் அப்படியே சாக்லேட்டோட இங்கே ஒரு சாக்லேட் ஃபேக்ட்ரி மாதிரி இங்கேயே செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம அதை போய் எடுத்து பார்க்கலாம். போன வருஷம் இருந்துச்சுல இந்த சாக்லேட். இந்த சாக்லேட் கடை எப்போவுமே இருக்கும். They have everything, every marshmallows, and they have everything. See, they have everything.
Actually எனக்கு இந்த கேண்டி ஷாப் வந்து ரொம்ப பிடிக்கும். இங்கே நிறைய கேண்டீஸ் இருக்கும், சாக்லேட்ஸ் இருக்கும், மார்ஷ்மெல்லோஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். எல்லா கைண்ட் ஆஃப் மார்ஷ்மெல்லோஸும் இங்கே கிடைக்கும். நீங்கள் என்ன ஃப்ளேவர் இருந்தாலும் அது இங்கே கிடைக்கும். ஆக்சுவலி எனக்கு இந்த கேண்டி ஷாப் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் ஃப்ரம் the beginning Brussels வந்ததுலேருந்தே இந்த கேண்டி ஷாப் வந்து வாங்காமல் போக மாட்டேன். அதுலேயும் இந்த சோர் கேண்டீஸ்னு ஒன்று இருக்கும். அதை புளிப்பு கேண்டீஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வெறும் அசிட்டிக் பவுடரில் போட்டு நமக்கு வந்து டிப் பண்ணி தருவாங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக பிரிசல்ஸ் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய டைப் ஆஃப் மேஷ்மெலோஸ் இங்கே கிடைக்கும்னு சொன்னேன். மேஷ்மெலோஸ் எல்லாமே வந்து ஹோம்மேடாக தான் இங்கே வந்து ப்ரிப்பேர் பண்ணி தருவாங்க. யாருக்கும் தெரிஞ்சது தான், கேண்டீஸ் வேறு சாக்லேட்ஸ் வேறு. ஸோ இதை வந்து கேண்டி ஷாப்புன்னு தான் இங்கே இருக்கவங்களாம் சொல்கிறாங்க.
கேண்டீஸ் இதுதான். ஸோ இப்போ என்னால் வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரில, பார்ப்போம். அப்படியே மூவ் பண்ணுவோமா?
எனக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்குமே தெரியும் கௌசி வந்து எனக்கு எவ்வளோ ஸ்பெஷல்னு. Because Kousi வந்து எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் என் கூட நிற்பா. ஸோ எனக்கு ஒரு சோல்மேட் மாதிரி. அவள் கூட இந்த கிறிஸ்மஸ் நான் ஸ்பெண்ட் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஸோ அடுத்து வந்து ஏதாச்சும் வாங்கி சாப்பிடுவோம்னு நினைக்கிறேன். என்ன வாங்கி சாப்பிடுவோம்னு தெரியல. கௌசி, எனக்கு என்னடி வாங்கி தர? ஃப்ரைஸ் வாங்குவோம். பெல்ஜியம்னாலே ஃப்ரைஸ் தானே. ஸோ மேக்ஸிமம் வந்து ஃப்ரைஸ் வாங்குவோம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என் ஃபேஸ் கொஞ்சம் டல்லாக இருக்கும். எப்போவுமே டல்லாக தான் இருக்கும், இன்னைக்கு ரொம்ப டல்லாக இருக்கும். ஸோ நம்ம ஃப்ரைஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ இன்னொன்று ஃபேமஸ் அது வந்து என்னென்னா, நம்ம வந்து ஸோ பொட்டேட்டோ இருக்கும். அந்த பொட்டேட்டோக்குள்ளே வந்து அவங்க வந்து ஃபுல்லாக இது பண்ணி சீஸ் போட்டு தருவாங்க. That will be good, நல்லாயிருக்கும். ஆனால் வந்து இதில் வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், போகலாம், ரைட் போகலாம். இன்னைக்கு கொஞ்சம் கும்பலாக இருக்கு. ஏன்னா வந்து சண்டேன்றனால மேக்ஸிமம் கும்பலாக தான் இருக்கும். டவர் பாரு. சொல்லுங்க, என்ன சொல்ல வரீங்க? இது வந்து லாஸ்ட் இயர்
அந்த பால் பால் தான் பிடிச்சிட்டு
அந்த ட்ரீஸ்ல.
ஆ ஆமாம் ஆமாம். இந்த தடவை அப்படி எதுவும் வைக்கலையோ? போகலாமா? கிராஸ் பண்ணலாமா? ஷால்வி? ஸோ இப்படியே போனோம்னா இங்கே வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கடை இருக்கும். பெல்ஜியம்னாலே முன்னாடி சொன்ன மாதிரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து நமக்கு வந்து அவன் பேர் என்ன, பியர் ஃபேமஸாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து வாஃபல் ஃபேமஸாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஆக்சுவலி இவ்வளோ பெரிய லைன் நிற்கிது. நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். கௌசி வந்து எனக்காக ஃப்ரைஸ் வாங்கிட்டு இருக்காங்க. Fries with samurai sauce. இங்கே சாமுராய் சாஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால வந்து நான் அது கௌசி வாங்க சொல்லியிருக்கேன். கௌசி ரொம்ப நேரமாக நின்றுட்டு தான் இருக்காங்களே தவிர வாங்க மாட்றாங்க. பின்னாடி வந்தவங்களாம் அவளை ஏமாத்திட்டு முன்னாடி போய் வாங்கிடுறாங்க. இங்கே ஏமாத்துறாங்களே நம்மள. ரெண்டு பேரும் இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ரெண்டு பேத்துல யார் வந்து பே பண்றதுன்னு. நான் பே பண்ண போறது இல்லை, அவங்க ரெண்டு பேத்துல யாராச்சும் தான் பே பண்ணுவாங்க. அடிச்சுக்காம யாராச்சும் ஒருத்தர் பே பண்ணுங்க. புரியுது, ஹலோ புரியுது, உங்களுக்குலாம் என்ன லவ் இருக்குன்னு. யாராச்சும் ஒருத்தர் பே பண்ணுங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப ஸ்வீட்டு. நான் யார் பே பண்ணுறதுன்னு நாங்கள் யோசிக்கிறதுக்கு முன்னாடியே நான் பே பண்ண தேவையில்லைன்னு அவங்க வந்து என்னை பே பண்ணவே விட மாட்டாங்க எப்போதுமே பொதுவாகவே. ஸோ அவங்களாம் எனக்கு ரொம்ப ரொம்ப ரொம்ப, நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், ரொம்ப ஸ்வீட் அவங்க. நான் என்ன கேட்டாலும் உடனே அடுத்த செகண்டே வாங்கி கொடுத்துருவாங்க. அது ஏன் இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் நான் எனக்கு சிக்கிறாங்கன்னு தெரில. நானும் அவங்களுக்கு சம்டைம்ஸ் வாங்கி கொடுப்பேன். பட் அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் அவங்க தான் எனக்கு வாங்கி கொடுக்க நினைப்பாங்க. எப்பவுமே என்னை சைல்டு மாதிரியே ட்ரீட் பண்ணுவாங்க. அதனால தான் எனக்கு பெல்ஜியம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அது என் தாய் வீடு. ஏன்னா இங்கே எல்லாருமே என்னை சைல்டு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க.
ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஒருத்தவங்க என்னை பார்த்து முறைச்சிட்டு போயிருப்பாங்க. ஏன்னா நான் வந்து அதை ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்ன்னு சொல்லிட்டே இருந்தேன். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை கண்டுபிடிச்சது ஃப்ரெஞ்ச் பீப்புள் கிடையாது, டச் பீப்புள் தான். அதனால் அவங்க என்னை முறைச்சோன்னு நான் பயந்துட்டேன்.
நெலி வாங்கிட்டாங்க. கௌசி என்ன அந்த அம்மா டென்ஷன் ஆயிடுச்சா? அந்த அம்மா டென்ஷன் ஆயிடுச்சா?
இல்லடி tension.
So samurai sauce. Thank you Kousi. So நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து ஃப்ரைஸ் வந்து சாப்பிட போகிறேன். என் ஃப்ரெண்டு வந்து அவங்க கேமராமேனா வந்து கத்துக்கிட்ட மொத்த வித்தையில இறக்கிடுவாங்க.
ஓகேவாடி?
நாங்கள் வந்து மெட்ரோ ஏறிட்டோம்.
ஆக்சுவலி இன்றைக்கி டே வந்து ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக போச்சு.
மெட்ரோ ஏறி எப்படியோ கிளம்பிட்டோம்.
இதே மாதிரி பெஸ்ட்டான வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன்.
Girls night, girls night, only girls night.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். பாய்.